மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
கடந்த 10 ஆண்டுகளாக மாதா தொலைக்காட்சி வெற்றிகரமாக வழிநடத்தி கொண்டு வருகின்ற அருட்தந்தைகளுக்கும் மாதா தொலைக்காட்சிக்கும் நேயர்களாகிய உங்களுக்கும் என் அன்பான வணக்கம்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த வாரம் புத்தகம் பேசுகிற நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் கடந்த வாரம் கலந்து கொண்ட அதே ஜெயக்குமார். ஜெயக்குமார் அவர்கள் சென்னையை சார்ந்தவர்கள், திருவல்லிக்கேணி பகுதியில் வாழக்கூடியவர், காணிக்கெண்ணெய் ஆலயத்தினுடைய ஆர்கனிஸ்ட். இவர் ஒரு அருமையான மியூசிக் டீச்சர், மியூசிக் கம்போசர். ஏறக்குறைய 400 பாடல்களுக்கு மேலாக இசையமைத்திருக்கிறார். இன்னுமாக தான் தனக்கு இருக்கிற இசை ஞானத்தை அருமையாக மற்றவர்களும் முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல புத்தகங்களை படைத்திருக்கிறார். பாடல்களை பற்றிய முக்கியமான தரவுகள், இன்னும் அந்த பாடல்களை பற்றிய அதனுடைய ராகம், தாளம் இவை அனைத்தையும் உள்ளடக்கி புத்தகங்களை நிறைய படைத்திருக்கிறார். கடந்த வாரம் இவருடைய புத்தகம், அதாவது கத்தோலிக்க திருவழிபாடுகளில் பாடக்கூடிய பாடல்களின் தொகுப்புகளெல்லாம் உள்ளடக்கி ஒரு அருமையான நூலை படைத்திருந்தார். இந்த வாரம் நீரே என் மேய்ப்பர் என்கிற இந்த நூலானது பொதுவாக கத்தோலிக்க கிறிஸ்தவர் மட்டுமல்லாது பிரிந்த சபையாரும் பாடக்கூடிய கிறிஸ்தவ பாடல்கள், நாமும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் ஆலயங்களில் பாடக்கூடிய அநேக பாடல்களினுடைய தொகுப்பு, தாய் போல தேற்றி தந்தை போல அற்றி உன் அழகான கண்கள் என்னை கண்டதாலே, திருப்பாத நம்பி வந்தேன், எந்தன் ஜெப வேலை கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு, இது போன்ற பாடல்கள் ஆராதனையில் பாடக்கூடிய பாடல்களை எல்லாம் தொகுத்து இந்த பாடல்கள் பற்றிய ராகம், தாளம், நோட்ஸ் இவையனைத்தையும் உள்ளடக்கி அத்தோடு இணைந்து ஆங்கில பாடல்கள், பொதுவாக நாம் பாடக்கூடிய ஆங்கில பாடல்களையும் தொகுத்து இந்த நூலை படைத்திருக்கிறார். இந்த நூலானது கடந்த 2019வது ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜெயக்குமார் அவர்களை மீண்டும் உங்களுக்கு மாதா தொலைக்காட்சி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரமும் நீங்கள் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டீர்கள். நீரே என் மேய்ப்பர், you are my shepherd, western notes and lyrics என்கிற இந்த நூல் உருவாக காரணம் என்ன?
அந்த முதல் வால்யூமில் சொன்ன மாதிரி ஃபாதர், அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆலயங்களில் பயன்படுத்தக்கூடிய பாடல்கள். இது வந்து நீரே என் மேய்ப்பர், you are my shepherd. So இது உருவாக்குறது வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு 20 சாங்ஸ் கொடுத்தாங்க எனக்கு வந்து அந்த பாடல் மாதிரி எனக்கு பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு சகோதரர். ஸோ சாங்ஸ் எல்லாம் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது எனக்கு இது வந்து என்னால் பண்ண முடியாது பிரதர், நீங்களே பண்ணிக்க முடியுமா, கேரி ஆன் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு. அது ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் பாடல்கள்லாம் வந்து யூடியூப் சாங்ஸ்லேருந்து ஃபுல்லாக ஜீசஸ் பாட்டுங்க, ஃபுல்லாக ஆராதனை பாடல்கள்லாம் அப்படியே ஆட் பண்ணி இது தொகுப்பாக ஃபுல்லாக மியூசிக் நோட்டேஷன்ஸ் எழுத ஆரம்பித்தேன். ஸோ இதில் வந்து அட்டைப்படம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னென்னா, ஒரு பூங்காவில் வந்து புகைப்படம் எடுக்கிறதுனா கிட்டார்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ம்
அங்கே வந்து திடீர்னு இது வந்து சார்ஜ் பண்ணுவோம், நீங்கள் உள்ளே கொண்டு போனால் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் புத்தகத்துலேயே கூட பார்த்திங்கன்னா அது ஜஸ்ட்டு ஃபோன்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து கிட்டார்லாம் எடுத்துகிட்டு போனோடனே நான் சார்ஜ் பண்ணுவோன்னு சொன்னோடனே சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜஸ்ட் அப்படியே வெளியில் திரும்பி அப்படி பார்த்தாக்கா அதுதான் வலுவின்மையிலும் வல்லமை நிறைவடைன்ற மாதிரி சின்ன பேசேஜ் மாதிரி இருந்து உட்கார்றதுக்கு. அங்கேயே உட்காந்து எடுக்கப்பட்ட ஒரு ஃபோன்லேயே எடுக்கப்பட்ட புகைப்படம் தான்.
ம்
ஜீசஸ் அங்கே உட்காந்துருக்க மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணி ஒரு நண்பர் எடுத்து கொடுத்தாரு. ஸோ அதை தொடர்ந்து அப்படியே இந்த புத்தகத்துக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு ஆயனாக இருந்து மந்தையை வழிநடத்தும் போது ஜீசஸ் வந்து ஒரு ஷெப்பர்டாக முன்னாடி வழிநடத்தி கொண்டு போகிறார். அந்த மாதிரி வந்து நீரேன் மேய்ப்பர்ன்றது வந்து ஒரு அழகான ஒரு டைட்டில் கிடைச்சிது ஃபாதர். ஸோ அதுதான் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் வந்து முதல் புக்கு பண்ணதுலேருந்து அந்த சகோதரர் எனக்கு கொடுத்த ஒரு ஊக்கமும் எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து இன்னொரு அடுத்த வால்யூம் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக இருந்துச்சு, உந்துதலாக இருந்துச்சு. சரி ஓகே கேட்குறாங்க, ஆர்வமாக இருக்கிறாங்க, இன்னும் என்ன புதுசாக சாங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும் வித் நோட்டேஷன்ஸோட அப்படின்னு இருந்துச்சு.
மீண்டுமாக ஜெயக்குமார், இந்த நூலினுடைய உள்ளடக்கத்தை பற்றி சொல்லுங்களேன். இந்த கண்டனை எப்படி நீங்கள் அமைச்சிருக்கிறீங்க, அதை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
இது கண்டென்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பேசிக் வந்து கீபோர்ட் சார்ட்டு. இதில் கீபோர்டு வந்து 5 ஆக்டிவ்ஸ் வந்து இன்ட்ரோடக்ஷன்ஸ் கொடுத்துருப்போம். 7 letters plus sharps 5. So இந்த 12 வந்து டிசேபிள்ஸ், 12 டிசேபிள்ஸ் அது மீன் பண்ணி நான் டீச் பண்ணும் போதும் அந்த மாதிரி சொல்லும் போதும் அவங்களுக்கு ஈஸியாக கம்யூனிகேட் ஆகும்.
ம்
மாதாமாவுடைய க்ரௌனில் பார்த்தீங்கன்னா 12 ஸ்டார்ஸ் இருக்கும். அது டிசேபிள்ஸுடைய அடையாளத்தை குறிக்கும்.
ம்
ஸோ அதை வந்து மியூசிக்ஸ் வைஸாக ஃபஸ்ட்டு கண்டென்ட்டாக அதை சொல்லுவோம். செகண்ட் வந்து basic symbols, 4 count, 2 count, 3 count, 1 count, half count, இந்த மாதிரி ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு கவுண்டிங் பற்றி இருக்கும்.
ம்
அது எல்லாமே கிட்டார்ஸ்லேயும் ப்ளே பண்ணலாம். And then major scale, minor scale, flat scales. Basic ஒரு பில்டிங் கட்டணுன்னா ஃபவுண்டேஷன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது மாதிரி ஸ்கேல்ஸை தெரிஞ்சுக்கிட்டால் தான் அவங்க வந்து சாங்குக்குள்ளேயே ட்ராவல் பண்ண முடியும்.
ஓகே.
இல்லைன்னா ஏனோ தானோனோ அப்படியே இயரிங்கில் தான் வாசிச்சுட்டு ஃபேட் அவுட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபவுண்டேஷன் வேணுன்றதுனால minor scale, major scale கொடுத்துருக்கோம். அதோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் ஏதாவது கொடுக்கலாம் கொஞ்சம் அட்வான்ஸாக பிள்ளைங்களுக்கு அப்படின்னா 4/4ஸில் ஒரு பியானோ ஸ்டைலில் வேம்பிங்கு சிம் பக் சிம் தம் சிம் தக் சிம் தம் டி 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 தரா ரா டி ரி ரா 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 ரா, இதெல்லாமே கொஞ்சம் ஓன் இம்ப்ரவைசேஷன்ஸில் கொடுத்துருக்குறது. தென் 3/4ல் அதே மாதிரி பேட்டர்ன்ஸுங்க, 2 4 6 8. அப்புறம் ராகஸ் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் 72 மேலகத்த ராகஸில். ஸோ அதை தொடர்ந்து சாங் லிஸ்ட்டு அப்படியே வந்துட்டுருக்கும் பார்த்தேன்.
இந்த சாங்ஸ் எப்படி செலக்ட் பண்ணீங்க ஜெயக்குமார்?
பிற சகோதரர்கள்லாம் நிறைய இந்த ஃபெமிலியரான பாடல்கள்லாம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஜஸ்ட் யூடியூப்பில் சர்ச் பண்ணி ஒவ்வொரு சாங்காக இருக்கும்போது கேட்ட பாடல்கள், ஸ்டூடெண்ட்டுக்கு பாடும்போது, சர்ச்சில் ஆராதனை பாடல்கள்லாம் பாடும்போது ஓகே இந்த அன்பு கூறுவேன் சாங்லாம் பாடலாமே, எழுதலாமேன்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வரணும்.
ம்
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தாய் போல தேற்றி முதல் பாடலாக இருக்குது.
ம்
அதில் வந்து தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. பியூட்டிஃபுல்லான மெலடி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்போசர்ஸ் எல்லாம் ஒருங்கிணைக்கணுன்ற ஒரு சமத்துவ எண்ணம் இருந்துச்சு ஃபாதர்.
ம்
அதுதான் ஒரு பேஸ் ஆக்சுவலாக.
ஓகே.
இதில் வந்து ஃபுல்லாக நான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு இல்லாமல்
இந்த தாய்ப்போல தேற்றில் உள்ள அந்த உட்கூறுகள்லாம் சொல்லுங்களேன். அது என்ன ஸ்டைல், என்ன டெம்போ, வாய்ஸு, மோடு, இதெல்லாம் சொல்லுங்களேன்.
இதில் வந்து எஃப் மேஜர் ஸ்கேலில் அமைஞ்சிருக்கு ஃபாதர்.
ம்
இதில் சம்டைம்ஸ் வந்து ஹையர் ஸ்கேலாக இருந்ததுன்னா ஒரு மைனஸ் டிரான்ஸ்போஸில் ஒரு -1 பண்ணியாச்சுன்னா இ மேஜர் ஆகிடும்.
ஓகே.
ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக சாங்ஸ் ப்ளே பண்ணும்போது ascending order descending order play பண்ணி பார்த்துட்டு தான் சாங்ஸ்குள்ளேயே போகணும். அதுதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்கேல்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். Half an hour 1 hour கண்டிப்பாக சாங்ஸுங்க பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கேல்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் ஸ்டைல் வந்து இங்கிலீஷ் வால்ஸ் 3/4 டைம் சிக்னேச்சரில் இருக்குது.
ம்
டெம்போ வந்து ஆவரேஜாக தான் 126 கொடுத்துருக்கு. இது சப்போஸ் அதிகமாகிடுச்சுன்னா அந்த ஃபீல் மாறிடும். தாய் போல தேற்றி தந்தை போல அப்படின்னா ரொம்ப குடு குடுகுடுன்னு அந்த உணர்வு இல்லாமல் பாடுவாங்க.
ஓகே. ம்
ஸோ வாய்ஸஸ் ஆஸ் யூஷுவல் நம்ம பியானோ எடுத்துக்கலாம். அதோட டூயல் யூஸ் பண்ணோன்னா ஸ்ட்ரிங்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், சாக்ஸோஃபோனில் ப்ளே பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜஸ்ட் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இதை மெலடிக்கால ப்ளே பண்ணுறேன் இந்த சாங்கை, ஒவ்வொரு மாதிரி ஒரு சவுண்ட் பண்ணும்.
ம்.
இதில் அந்த அணுக்கு நோட்ஸுங்களாம் அச்சோக்கட்ரா, அப்போச்சுட்ரா, மாடன்ட்டு, ட்ரில்லு இதெல்லாமே வந்து ஆர்னமெண்டேஷன் சொல்லுவாங்க வெஸ்டர்னில். ஸோ அந்த ஆர்னமெண்டேஷன் இப்போ நம்ம எப்படி உடைகள் உடுத்தும் போது பெண்கள் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து ஆர்னமெண்டேஷன்ஸோடு பாடினா தான் அந்த சின்ன சின்ன அணுக்கங்கள் கமகம்ஸ் எல்லாம் வந்து கிளியராக பாட முடியும்.
ஓகே.
இல்லைன்னா ப்ளைனாக தான் அந்த மெலடியோடைய ரன் வந்து ப்ளைனாக தான் இருக்கும் ஃபாதர்.
ம் ம்.
அதுதான்.
இவ்வாறாக ஏறக்குறைய 50 பாடல்களை நீங்கள் பட்டியலிட்டு ஒவ்வொரு பாடலை பற்றிய நோட்ஸோடு கொடுத்துருக்குறீங்க. 24வது தலைப்பில் நீங்கள் மட்டும் இல்லையனா என்கிற பாடல் இருக்கிறது, பக்கம் 53. இந்த பாடலை பற்றிய அந்த தரவுகள் எல்லாம் சொல்லுங்களேன்.
இது 6/8 டெம்போவில் வரும் டைம் சிக்னேச்சர்.
ஓகே ஓகே.
ஸோ இது ஸ்லோ ராக் வச்சுக்கலாம். டெம்போ வந்து பொதுவாகவே வந்து 100 மேலே வச்சா ஸ்பீடாக போகும். இது வந்து 76 ஸ்லோ டெம்போவில் வச்சுட்டு ப்ளே பண்ணலாம். இது பியூட்டிஃபுல்லான மெலடி வரும், எனக்கு ரொம்ப பிடிச்ச மெலடி.
ம்.
இது வந்து ராகா பேஸில் இருக்குது. ஆக்சுவலாக சிந்து பைரவி ராகா பேஸில் இருக்கும். இதில் அந்த சாயில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தும் போயிருப்பார், நீங்க மட்டும் இல்லேனா நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே.
எப்படி சொல்வேன் என்னன்னு.
எப்படி சொல்வேன் என்னன்னு சொல்வேன் நீர் செய்ததை, 1 2 3 என்று என்ன முடியாதே. எப்படி சொல்வேன் என்னன்னு சொல்வேன் நீர் செய்ததை, ஒன்று இரண்டா மூன்று என்று என்ன முடியாதே. இந்த மாதிரி ஒரு உணர்வோடு எனக்கு ஹார்ட்டில் டச் ஆன ஒரு பாட்டு ஃபாதர். இது அடிக்கடி பாடும்.
ம்
ஒரு ரொம்ப சோகமாக அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நான் இருக்கிறேன், பயப்படாத, ஆண்டவர் கடவுள் நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு சொல்லுவார்.
ம் ம் ஒரு அருமையான பாடல் இது. இது பிரிந்த சபையார் போட்டிருந்தால் கூட நம்முடைய ஆலயங்களையும் நிறைய ஆராதனைகளெல்லாம் இது பாடுறாங்க. ரொம்ப ஒரு பாடல் இசைக்கின்ற பொழுது, பாடுகின்ற பொழுது அது எளிதாக பாடக்கூடிய மக்களை சென்றடைந்து அவங்க ரிப்பீட் பண்ணணும் அந்த பாடலை. பொதுவாக நிறைய கவிதை நடையில் அப்படி இப்படிலாம் எழுதுகிறோம், அது வார்த்தையை புரிஞ்சுக்கிறதே மக்கள் கஷ்டப்படுறாங்க. அது ஒரு முறை கேட்ட உடனே பாடுறதுக்கு உதவியாக இருந்ததுன்னா நன்றாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அதான் அது வந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு அந்த மூடை கிரியேட் பண்ணக்கூடிய இசையாக இருக்கணும், பாடலாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கம். மிக அருமையாக இந்த காமன் சாங்ஸ் முழுக்க முழுக்க ஜீசஸை பேஸ்ட் பண்ணி உள்ள சாங்ஸை தான் இதில் கொடுத்துருக்குறீங்க. இது வந்து பொதுவாக உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களும் பாடக்கூடிய பாடல்கள். இன்னும் நம்முடைய கத்தோலிக்க ஆலயங்களிலும் இந்த பாடல்களை பாடுறாங்க. இதனை தொடர்ந்து அருமையாக ஒரு 15 ஆங்கில பாடல்களையும் இதில் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. There shall be showers of blessing, all to Jesus, I surrender காணிக்கை பாடல், Joy to the world, O come all, இதெல்லாம் Christmas songs. Jingle bells, this is the day, Jesus wants me, silent night, we three kings, when we walk with the Lord, we wish you a merry Christmas, இது போன்ற ஒரு 15 ஆங்கில பாடல்களை கொடுத்துருக்குறீங்க. இந்த நூலுமே கூட பொதுவாக அனைத்து கிறிஸ்தவனை மையப்படுத்தி இந்த நூலை படைத்திருக்கிறீங்க. கட்டாயம் கத்தோலிக்கர்களும் இந்த நூலை பயன்படுத்தலாம் என்பது உண்மை. குறிப்பாக இசை படித்து கொண்டிருக்கிற மாணவ மாணவிகள் கடந்த வாரம் பயன்படுத்திய அந்த நூலும் சரி இந்த நூலும் சரி, அவர்கள் இதை உதவியாக வைத்துக்கொண்டு அவர்கள் இசைகளை மீட்டுகின்ற பொழுது அது தெரிந்த ஞானத்தோடு அந்த இசைகளை மீட்டுவதற்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த நேரத்தில் ஜெயக்குமார் அவர்களே, ஒரு மியூசிக் டீச்சர், மியூசிக் கம்போசர் என்ற விதத்தில் இன்றைக்கு எந்த விதத்தில் இந்த இசை என்பது வழிபாட்டுக்கு உதவியாக இருக்குது, எந்த அளவுக்கு இசையை மக்கள் விரும்புகிறாங்க சொல்லுங்களேன்.
இப்போது வெறுமனையாகவே பாட்டை வந்து கேட்டுட்டு மறந்து போயிடுற ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது ஓல்டு is gold அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பழைய பாடல்கள் எப்போதும் இதயத்தை டச் பண்ணிகிட்டே தான் இருக்குது.
ம்
இப்போது ஒரு சில பாடல்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே ஃபாஸ்ட்டு வேர்ல்டு மாதிரி அப்படி கடந்து போயிடுது. பட் இன்னும் கம்போஸ் பண்ணுற எல்லாரும் நாங்களும் சரி, இது மாதிரி இதயத்தை தொடுற மாதிரி வரிகளை அந்த எதுகை மோனையோடு எழுதி எளிமையாக முணுமுணுக்க செய்து அப்படி பண்ணணும்னு ஒரு ஆசை தான் ஃபாதர்.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னு வரும் ஜென்ரேஷனில் வரும் தலைமுறையினர் அந்த மாதிரி கம்போசர்ஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இளைய சமுதாயத்தில் உள்ள இளைய பிள்ளைங்களுக்கு சில்ட்ரனுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கக்கூடிய விஷயம் இதுதான் ஃபாதர். இந்த பாடல் டி மேஜர் ஸ்கேலில் இருக்குது ஃபாதர். இது சங்கராபரணத்தில் இருக்குது. இதனுடைய ஸ்டைல் வந்து கிட்டார் பாப்பு யூஸ் பண்ணிக்கலாம். And tempo 80, voice, guitar and strings 2 லேயர்ஸை use பண்ணிக்கலாம். மாஸில் ப்ளே பண்ணுறதுக்கு இது ஒரு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு டோக்கன் ஆஃப் இன்ட்ரடக்ஷன் சாங் இதுதான் ஃபாதர் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மாஸ் சாங்ஸ்லாம் உள்ளே வந்துடுவாங்க.
ஓகே, 2/4 2/4
2/4 வந்து ஃபுல்லாக 1 2 3 4 இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி, இறை மக்களாக மகிழ்ந்து வருகின்ற திருப்பவனி, இந்த மாதிரி ஃபுல்லாக 1 2 1 2 அது லூப் ஆகிட்டே இருக்கும்.
2/4. இது மாதிரி செம்மறியின் விருந்துக்கு நானே.
3 4ல் வந்துடும். 1 2 3 சூப்பர் ஃபாதர். வாழ்வை அளிக்கும் அல்லவா, அது 3 4. மோஸ்ட் ப்ராப்பர்லி 90% வந்து காணிக்கை பாட்டு ஃபுல்லாக 3 4ல் தான். அப்போதைக்கு கம்போசிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி composers எல்லாம் பண்ணி கொடுத்துருக்க வச்சுருக்கிற இந்த பாடல்களை இன்றைக்கி இந்த தலைமுறையிலும் பயன்படுத்துகிறாங்கன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
நன்றி ஜெயக்குமார், மிக அருமையாக அந்த ஒரு நூலை படைத்திருக்கிறீங்க. உங்களுடைய அட்டை படத்தில் கூட புனித செசிலியால் கீபோர்டு வாசித்துட்டு இருக்க மாதிரி ஒரு அட்டை படத்தை அருமையாக கொடுத்துருக்குறீங்க. இந்த நூல் இசை படித்து கொண்டிருக்கிற அல்லது ஆலயங்களில் திரு இசை வாசிக்கிற அனைத்து இசைக்கருவி மீட்டுவோருக்கும் பாடக்குழு தலைவருக்கும் இந்த நூல் உதவியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இந்த நூலை எல்லாரும் வாங்கி பயன்பெறணும் அப்படிங்கிறதா என்னுடைய நோக்கம் கூட. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை தூக்கி போட்டு போகாமல் இது போன்ற புத்தகங்கள் இருக்கிற பொழுது இது மிக உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போ எங்களிடம் மியூசிக் படித்துக் கொண்டிருக்கிற குழந்தைகள் கூட இந்த நூலை நான் கொடுக்க நான் முயற்சிக்கிறேன்.
தாராளமாக ஃபாதர்.
ஜெயக்குமார் அவர்களே, ஒரு ஆர்கனிஸ்ட் கம்போசர் என்ற அடிப்படையில் இன்றைக்கு திரு இசை படித்துக் கொண்டிருக்கிற, இசைக்கருவிகளை படித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய கத்தோலிக்க மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய அறிவுரை என்னவாக இருக்கும்?
முறையாக படித்து அவங்க லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டா ரொம்ப பேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃபாதர். இப்போ இயரிங்கில் ப்ளே பண்ணுறது டிஃப்ரெண்ட் ஸ்டைல், அது வந்து அப்படியே காற்றோடு காற்று போயிடும், ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ முறையாக வந்து குழந்தைங்க வந்து கற்றுக்கணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நல்லாவும் இருக்கும். அவங்க வந்து will be பயணத்தில், இசை பயணத்தில் அவங்க போய்கிட்டே இருக்கலாம். ஸோ முறையாக கற்றுக்கணுன்றது தான்.
ஓகே. இன்றைக்கு இசை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நிறைய வழிகள் இருக்கிறது. இன்றைக்கி ஈவன் ஆன்லைன்லேயே கூட பிள்ளைங்க கற்றுக்கொள்கிறாங்க. இன்றைக்கு இது போன்ற காரியங்களில் பெற்றோர்களும் ஆர்வம் செலுத்தி சிறு வயதிலேயே அவங்களுடைய திறமையை கண்டுபிடிச்சு அவங்கள இசைக்கருவி மீட்டுவதற்கும் பாடுவதற்கும் பயிற்றுவிப்பதும் நல்லது. இன்றைக்கு எந்த அளவுக்கு மற்ற கல்விக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதுபோல் திறமைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைங்க, கத்தோலிக்க கிறிஸ்தவ பிள்ளைங்களை இசைக்கருவி மீட்டுவதற்கு பெற்றோர்கள் அவர்களை பயிற்றுவிக்கணும். அவர்களை ஆலயத்தில் பாடுவதற்கு, இசைக்கருவி மீட்டுவதற்கு உற்சாகப்படுத்தணும். இவ்வாறு இருக்கிற பொழுது அவர்கள் ஏதோ ஆலயத்தில் வெறும் பார்வையாளர்களாக இல்லாமல் பங்கேற்பாளர்களாக மாறுவதற்கு உதவியாக இருக்கும் என்பது தான் என்னுடைய ஆசை. ஒவ்வொரு கத்தோலிக்க ஆலயங்களிலும் நல்ல இசைக்கருவி மீட்டக்கூடிய இளம் தலைமுறையினை உருவாக்க வேண்டும். அவர்களும் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து மக்கள் ஜெபிப்பதற்கு உதவியாக அவர்கள் இசைக்கருவி மீட்ட வேண்டும் என்பது தான் நான் இருந்த பங்குகளெல்லாம் நான் அதிக முயற்சி எடுத்திருக்கிறேன். நிறைய சின்ன பிள்ளைங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது. இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு வரலாற்று கடமையாக இதை நான் பார்க்கிறேன். இதை நீங்கள் சொல்லியிருப்பது போல் music is not my job, it is my life அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை நான் வந்து ஒரு ஏதோ ஒரு கமர்ஷியலாக நீங்கள் போட்ட புத்தகமாக நான் கருதலை. இதை வந்து கட்டாயம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய வழிபாடுகள் இன்னும் அர்த்தமுள்ளதாக ஆக வேண்டும் என்கிற நோக்கத்தில் அந்த இசைக்கருவியை மீட்டக்கூடிய அந்த புதிய தலைமுறைக்கு உதவியாக இந்த நூலை படைத்திருக்கிறீங்க அப்படிங்கிறதான் நான் நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற நல்ல நூல்களை நீங்கள் படைக்க வேண்டும். நம்முடைய வழிபாடுகளுக்கு உதவியாக உங்களை போன்ற இளைஞர்கள், இளம் தலைமுறையினர் இந்த திருவழிபாடுகளுக்கு இன்னும் பல்வேறு நிலையில் உதவி செய்ய வேண்டும் என்பதை மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டுமாக மாதா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது இந்த ஒரு பணிக்காக. தொடர்ந்து நீங்கள் இது போன்ற நல்ல புத்தகங்களை எழுதி நீங்கள் இந்த திருச்சபை கொடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன நேயர்களே, நீரே என் மேய்ப்பன் என்கிற இந்த புத்தகம் ஒரு அருமையான இசைக்கருவி மீட்டக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு உதவியாக படைக்கப்பட்ட புத்தகம். இந்த புத்தகம் ஏற்கனவே சொன்னது போல பல பாடல்களை உள்ளடக்கி ஏறக்குறைய 50 பாடல்களுக்கு மேலாக பொதுவான பாடல்களை, அந்த பாடலுடைய பாடல் வரிகள், அதனுடைய நோட்ஸ், அதனுடைய ராகம், தாளம், இது போன்ற அனைத்து தரவுகளை உள்ளடக்கி பிள்ளைகள் இதை பார்த்து வாசிக்கக்கூடிய அளவுக்கு இது உறுதுணையாக இருக்கு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனவே இந்த நூல் தேவைப்படுவோர் எழுத்தாளரை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.